உலகத்திலேயே இரட்டை நந்திகளை கொண்ட ஒரே சிவன் கோயில். இந்த கோயில்ல ரெண்டு நந்தி எப்படி வந்துச்சுங்கிறத பார்ப்போம். ஒரு விவசாயி தோட்டத்துல ஒரு பசுமாடு மேய்ஞ்சதாகவும், அந்த விவசாயி கோவப்பட்டு தாங்கிட்டு அந்த கத்தியால அந்த பசுமாட்டோட ஒரு கொம்பையும் காதையும் வெட்டியிருக்காரு. விவசாயி ஒரு தீவிரமான சிவபக்தன். அடுத்த நாள் அவர் கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. கோயில்ல இருந்த நந்தி சிலையில கொம்பும் காதும் சேதமடைஞ்சு அதுல ரத்தம் வரதா அவர் பார்த்திருக்காரு. செஞ்ச தவற உணர்ந்த அவரு இன்னொரு நந்தி சிலை செஞ்சு அங்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. பழைய நந்தி சிலைய அங்கிருந்து அகற்றவே முடியல. அடுத்த நாள் கனவுல வந்த சிவபெருமான், உறுப்பு சேதம் அடைஞ்சிருந்தாலும் ஊனமா இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தான், அதனால அந்த நந்தியை அங்கிருந்து அகற்றக்கூடாதுன்னு சொன்னதாகவும் ரெண்டு நந்தியை ஒன்னா பிரதேச பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கோவில் திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த கோயிலை பத்தி இன்னொரு வீடியோ டீட்டெயிலா போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவை சிவபக்தர்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. குற்ற உணர்ச்சினால நிம்மதியை இழந்து கஷ்டப்படுறவங்க இந்த கோயிலுக்கு கண்டிப்பா போங்க.